ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே. துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
உம்முடைய ஆலோசனையின்படி நீர் என்னை நடத்தி முடிவிலே என்னை மகிமையில் ஏற்றுக்கொள்ளுவீர். சங்கீதம் 73:24. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இரட்சகர் இயேசுவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். வருடத்தின் கடைசி நாளுக்குள் வந்துவிட்டோம். இயேசு கிறிஸ்து நம்மை ரட்சித்து இம்மானுவேலராய் நம்மோடு இருந்து வழிநடத்திய தேவன் இம்மாண்டின் கடைசி நாளாகிய இன்றைய தினத்தையும் நாம் கண்டுகொள்ள கிருபை தந்தவரை துதிப்போம், மகிமைப்படுத்துவோம். நம் தேவன் நடத்தி முடித்தவராக அல்ல, நடத்தி கொண்டே இருக்கிறவராக இருக்கிறார். நாம் அடைந்த குழப்பமான மனநிலையை மாத்திரமல்ல, கண்ணிகள், சோதனைகள், பெருவெள்ளம் போன்ற ஆபத்துகளை சந்தித்த போதிலும் நம் தேவன் தம்முடைய உன்னதமான ஆலோசனையின்படி நடத்த வல்லவராய் இருந்தார், இருக்கிறார், இருப்பார். நடத்துகிறவர் நடத்தி வந்த நாட்களை பின்னோக்கி பார்ப்போமானால் அவர் நம்மில் எவ்வளவாய் அன்பு கூர்ந்து செட்டைகளுக்குள் அடைக்கலம் தந்து நடத்தி வந்தார். ஆபத்துகளிலும் கண்ணிகளிலும் இருந்து தப்புவித்து மீட்டு தமது ரட்சிப்பை தந்து வாக்குத்தத்தங்களை நமக்கு ஈந்தார். இம்மட்டும் நடத்தியவர், நடத்துகிறவர் தொடர்ந்து காலாகாலங்களுக்கும் நம்மை நடத்துவார். அவருடைய இரக்கங்களுக்கு அளவும் இல்லை, முடிவும் இல்லை. உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நம்மோட கூட இருப்பதாக வாக்களித்தவர் தமது மகிமையுள்ள சன்னிதானத்திலே மிகுந்த மகிழ்ச்சியோட நம்மை மாசற்றவர்களாய் நிறுத்தவும் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அவரை அண்டிக் கொள்ளுங்கள். கர்த்தர் முடிவு பரியந்தம் நம்மோடே கூட வருவார். ஆகவே தேவ பிள்ளைகளே, தைரியத்தோட பரலோகத்தில் உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு, பூலோகத்தில் உம்மை தவிர எனக்கு வேறே விருப்பமில்லை என்று அறிக்கையிடுவோம். நம்மை நடத்தினவர் நடத்துகிறார், இனிமேலும் நடத்துவார். அவர் செய்த நன்மைகளுக்காய், பாராட்டின கிருபைகளுக்காய் கர்த்தருக்கு நன்றி சொல்லுவோம். முடிவிலே நம்மை மகிமையிலே சேர்த்துக் கொள்வார். நன்மைகளால் நிறைந்த புதிய ஆண்டை காண தேவன் நமக்கு கிருபை செய்வாராக.
ஜெபம் செய்வோம்.
சர்வ சிருஷ்டிக்கும் காரணராகிய பரலோக பிதாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய், இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்லுகிறோம். அப்பா, உமது கரங்களுக்குள் எங்களை ஒப்புவிக்கிறோம். ஒரு மனிதன் தன் பிள்ளையை சுமந்து கொண்டு போவது போல இந்த ஆண்டு முடிவு வரை எங்களை தாயை போல தேற்றி பாதுகாத்த உமது கிருபைக்காய் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம். வருடத்தின் இறுதி நாளை காண செய்த தேவரீர், நாங்கள் பழைய மனுஷனையும் அவனுடைய செயல்களையும் களைந்து போட்டு கிறிஸ்துவுடையவர்களாய் புதிய வருடத்தை காண எங்களை ஆயத்தம் பண்ண வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இந்த ஆண்டு முழுவதும் எங்கள் கண்களை கண்ணீருக்கும் காலை இடறலுக்கும் தப்புவித்து நடத்தி வந்த கிருபைக்காய் கர்த்தாவே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த ஆண்டு முழுவதும் தேவரீர் அருளிய ஆசீர்வாதங்களுக்கு நன்றி சொல்லுகிறோம். அப்பா, இந்த வருடத்தை நிறைவு செய்யும் நாளில் எங்கள் எண்ணங்களையும் செயல்களையும் ஆராய்ந்து பார்த்து வளர வேண்டிய பகுதிகளில் வளரவும், மாற வேண்டிய பகுதிகளில் நாங்கள் மாறவும், இப்பொழுது இருப்பதை காட்டிலும் சிறந்தவர்களாக வாழ உதவி செய்யுங்க. அப்பா, உம்முடைய எதிர்பார்ப்பில் குறைவுள்ளவர்களாக என்னென்ன தவறுகள் செய்தோமோ அந்த பாவங்களை மன்னிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். எங்கள் இருதயங்களை சுத்திகரித்து எங்கள் ஆவியை புதுப்பிக்க வேண்டும் என்று விண்ணப்பம் பண்ணுகிறோம். நீர் எங்களை மன்னித்தது போல நாங்களும் மற்றவர்களை மன்னிக்க உதவி செய்யுங்க. இந்த வருடத்தில் நடந்த விரும்பத்தகாத நிகழ்வுகளால் ஏற்பட்ட கசப்புகளும் அதற்கு காரணமாக இருந்தவர்கள் மேல் இருக்கிற வெறுப்பும் பகையும் எங்கள் மனதிலிருந்து துடைத்து அழிக்கப்பட வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். இந்த வருடத்தை உமது சமாதானத்தால் நிறைவு செய்து புதிய ஆண்டில் புது புது கிருபையாலும் நன்மைகளாலும் ஆசீர்வாதங்களினாலும் நிரம்ப பெற்று வாழ தயவு செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த நாள் இரவு நடைபெறும் பழைய புதிய வருட ஆராதனையில் வருடத்தின் துவக்கம் முதல் கர்த்தர் செய்த நன்மைகள் அதிசயங்களை எல்லாம் எண்ணி எண்ணி சிறியோர் முதல் பெரியோர் அனைவரும் கூடி வந்து ஸ்தோத்திர பலிகளை செலுத்தி உம்மை துதித்து மகிமைப்படுத்த ஜெபிக்கிறோம். சமாதானத்தை வைத்து சென்ற தேவன் தாமே கிறிஸ்தவ குடும்பங்களில் உள்ள பிரிவினைகள் பல்வேறு போராட்டங்களினாலே சேர்ந்து வாழ முடியாமல் நிலைகுலைந்துள்ள குடும்பங்களுக்கு உதவி செய்து தமது வல்ல ஆவியால் நிரப்பி சேர்ந்து வாழ கிருபைகளை தந்தருள ஜெபிக்கிறோம். போதை வஸ்துக்களின் அடிமைத்தனத்தில் உள்ள சிறு பிள்ளைகள் முதல் பெரியவர்கள் வரை ரட்சிக்கப்படவும் விடுதலை பெறவும் சமாதானமாய் வாழவும் தேவன் கிருபை செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். குடும்பங்களில் ரட்சிக்கப்படாதோர் ரட்சிக்கப்படவும் மறைவான பாவங்களுக்கு நீங்களாகி பரிசுத்தமாக வாழவும் வியாதி படுக்கையில் உள்ளவர்கள், நெடுநாளாய் வியாதியோடு சிகிச்சை பெறுகிறவர்கள், விபத்துகளில் எலும்பு முறிவுகளிலும் பல்வேறு சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள அனைவரும் கர்த்தருடைய கரம் தொட்டு பரிபூர்ண சுகத்தை பெற்று வாழ தேவன் கிருபை செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். கர்ப்பஸ்திரீகளை கர்த்தர் பலப்படுத்தி ஆரோக்கியமான குழந்தையை பெற்றெடுக்க துணை செய்யுங்க. திருமண வயதில் உள்ளவர்களுக்கு ஏற்ற வாழ்க்கை துணை கிடைக்க செய்து ஆசீர்வதிங்க. குழந்தைகளுக்காக பல நாட்களாக பல வருடங்களாக ஜெபிப்போருக்கு இரக்கம் செய்து கண்ணீரை களிப்பாக மாற்றுங்க. இந்திய தேசத்தின் ஆட்சி பொறுப்பில் உள்ளவர்கள் உண்மையாய் நேர்மையாய் ஆட்சி செய்வதற்கு ஏற்ற ஞானம் தந்து வழி நடத்த வேண்டுமாயும், மக்கள் கர்த்தரை அறியும் அறிவிலே வளரவும் ரட்சிக்கப்படவும் மீட்கப்படவும் தேவன் கிருபை செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்கள் விண்ணப்பத்தை கேட்டவரே, அதற்கு பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென்.